தமிழ்நாடு அரசில் வந்து சரியான பணியாளர்கள் வந்து இன்னும் சேர்க்கல, அதனால தான் அரசு இயந்திரம் வந்து சரியாக சுழலன்னு சொல்லி பேசிட்டு வரீங்க.
பணியாளர்களை வந்து அமர்த்துவதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய அளவில் வந்து வேக்கண்ட் இருக்குது. ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி பதினெட்டு மொத்த பணியிடங்களில் ஐம்பத்தாறாயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சு வேக்கண்ட் இருக்குது. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அதை நாலில் ஒரு பங்கு வந்து ஃபில் பண்ணாமல் இருக்காங்க. இது ஒரு சில துறைகளில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே அல்லது சிக்ஸ்டி பர்சன்ட்டுக்கு மேலெலாம் வந்து வேக்கண்ட் இருக்குது. அப்போ அந்த துறை வந்து எப்படி இயங்கும்?
இல்லை, வேக்கண்ட் இருக்குங்கும்போது பொதுப்படையாக நீங்கள் சொல்கிறீங்க, இந்தந்த துறைகளில் இவ்வளோ இருக்குது, இது இதெல்லாம் முக்கியமான துறை, இதெல்லாம் இன்னும் ஃபில் பண்ணாமல் இருக்கிறாங்க, இதனால இந்த குறைபாடுகள் இருக்குன்னு ஏதாவது சுட்டி காமிக்க முடியும்?
ஆ கண்டிப்பாக. அதான் போக்குவரத்து துறையில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இன்றைக்கி வேக்கண்ட் இருக்குது. ஒரு பஸ்ஸை இயக்கன்னா டிரைவர் கண்டக்டர்லாம் இருந்தாகணும்ல. அதாவது அரசு விரைவு போக்குவரத்து கழகம் தமிழ்நாடு லிமிடெட் ஆறாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு மொத்த பணியிடங்கள், அதில் வந்து ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு காலி பணியிடங்கள். கிட்டத்தட்ட இதில் வந்து நாலில் ஒரு பங்கு வந்து வேக்கண்டாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு எட்நூறு பஸ்ஸு நிப்பாட்டி வைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குல்ல.
வேலைக்கு சேர்க்காதனால தானே இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வருது, அரசு இயந்திரம் சரியாக செயல்பட மாட்டேங்குது. இவங்க வேலைக்கு எடுத்தால் அதுக்கான ஊதியங்கள் கொடுக்க வேண்டிய பொறுப்பு அவங்கள்ட்ட இருக்குது.
ஆமாம், முக்கியமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு தகவல், போதிய அளவு வந்து நிதிநிலை பற்றாக்குறை இருக்குது, பணம் இல்லாதனால தான் இவ்வளோ பேர்.
நிதிநிலை பற்றாக்குறை இருக்கிறீங்க, மாதந்தோறும் குடும்பத்துக்கு மூவாயிரம் ரூபா போகுது, இவ்வளோ இருக்க போய் தானே செய்கிறாங்க அரசு.
இதெல்லாம் யாருங்க கேட்டாங்க? இதெல்லாம் யாருன்னா கேட்குறாங்களா? கேட்டதை செய்யுங்க.
இல்லை, நிதி இல்லைன்னு சொல்கிறீங்களே, இருக்கிறனால தானே அரசு செயல்படுது.
நிதி இருக்கா போல தெரியலையே. நிதி இருந்தால் அந்த போஸ்டிங்லாம் ஆள் எடுக்கலாம்ல.
டிஎன்பிஎஸ்சி வந்து ஒவ்வொரு ஆண்டும் இவ்வளோ தேர்வுகள் நடக்குது, குரூப் ஒன், குரூப் டூ, அதே மாதிரி குரூப் ஃபோர் நடத்துகிறாங்க. அதுக்கெல்லாம் இவ்வளோ வேக்கண்ட்டுன்னு சொல்லி கால்ஃபர் பண்ணுறாங்க, நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க, எக்ஸாம் நடக்குது, தேர்வு செய்கிறாங்க. அப்பயும் ஒரு பக்கம் வேலைக்கு ஆட்கள் சேர்த்து கொண்டு தான் இருக்கிறாங்க. அப்படி இவ்வளோ பணியிடங்கள் காலியாக இருக்குது.
எங்கே சேர்த்துட்டு இருக்காங்க? இந்த அரசாங்கம் வந்ததுலேருந்து எப்போ எடுத்தாங்க சொல்லுங்கள்?
நோட்டிஃபிகேஷன் வச்சு தேர்வு எழுதி ஆ
நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டு இருக்காங்க, தேர்வுகள் வந்து எழுதிட்டு இருக்காங்க. எத்தனை போஸ்டிங் இப்போ ஆள் போட்டிருக்காங்க?
அரசு பணி சார்ந்து படிக்கிறதுக்கு வாழ்க்கையை ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகள் வந்து பெண்மணி படிக்கிறவங்களாம் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன்.
கட்டாயம் கட்டாயம் ஒரு முக்கியமான கேள்வி கேட்டீங்க.
அவங்களோட வாழ்க்கையே இப்போ கேள்விக்குறியா இருக்குல்ல.
அதாவது என்னன்னா,
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்போர் சமூக ஆர்வலர் மற்றும் ஆர்டிஐ ஆர்வலர் திரு அமரன் அவர்கள். சார் வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம் தோழர். நல்லா
சமீபத்தில் பல காணொலிகள் வந்து பேசிட்டு வரீங்க. தமிழ்நாடு அரசில் வந்து சரியான பணியாளர்கள் வந்து இன்னும் சேர்க்கல, அதனால தான் அரசு இயந்திரம் வந்து சரியாக சுழலன்னு சொல்லி பேசிட்டு வரீங்க. அடிப்படையிலே பல முரண்கள் இருக்கிற மாதிரி தெரியுது, எப்படி வந்து அதை பேசிட்டு இருக்கீங்க?
சார், இப்போது நம்ம தமிழ்நாடு அரசு இவங்க பார்த்தீங்க அப்படின்னா வந்து நிறைய முரண்பாடுகள் இருக்குது. அவங்க செயல்பாடுகளில் அவங்களுடைய இதெல்லாம் வந்து நிறைய முரண்பாடுகள் இருக்குது. இதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வந்து பணியாளர்களை வந்து அமர்த்துவதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பெரிய அளவில் வந்து வேக்கண்ட் இருக்குது. இதை தான் வந்து இப்போ நான் தகவல் பெறும் சட்டத்தில் வந்து மனுக்கள் போட்டு எடுத்திருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தி ரெண்டு துறைகளுக்கு வந்து நான் மனுக்கள் செஞ்சுருந்தேன். அதை அவங்க வந்து என்னென்னா ஒரு முந்நூற்றறுபது பிரிவுகளுக்கு அதை மாற்றி அனுப்பியிருந்தாங்க. ஒவ்வொரு துறையின் கீழே வந்து நிறைய பிரிவுகள் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு வந்து அவங்க மாற்றம் செஞ்சு அனுப்பியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றறுபது துறையில் நூற்றி நாற்பது துறைகளுக்கான பிரி அல்லது பிரிவுகளுக்கான தகவல் நம்மக்கிட்ட இப்போ வந்திருக்கு. அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் வந்து ஓவரால் வந்து ஒரு ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி பதினெட்டு மொத்த பணியிடங்களில் நமக்கு வந்து தகவலில் மட்டும் அந்த நூற்றி நாற்பது பிரிவுகள் மட்டும் ஐம்பத்தாறாயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சு வேக்கன்ட் இருக்குது.
இப்போ வரைக்கும் இன்னும் ஃபில் பண்ணாமல் இருக்குது.
ஆமாம், இப்போ வரைக்கும் ஃபில் பண்ணாமல் இருக்காங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த நாலில் ஒரு பங்கு வந்து ஃபில் பண்ணாமல் இருக்காங்க. இது ஓவரால் அந்த கூட்டுத்தொகை பார்க்கும்போது இது வரும். இது ஒரு சில துறைகளில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே அல்லது சிக்ஸ்டி பர்சன்ட்டுக்கு மேலெலாம் வந்து வேக்கன்ட் இருக்குது. அப்போ அந்த துறை வந்து எப்படி இயங்கும்? ஒரு
சரி, இப்போ பிரிவுகள் துறைகள்னு சொல்லி பேசுறீங்க.
ஆமாம்,
துறைகள்னா என்ன, அதற்கு கீழே இருக்கிற பிரிவுகள்னா என்ன சார்?
இப்போது ஒன்றும் இல்லை, உங்களுக்கு இப்போ சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. மருத்துவத்துறை இருக்குது, சுகாதாரத்துறை இருக்குதுன்னு வச்சுங்களேன். சுகாதாரத்துறையின் கீழே வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ பணிகள் கழகம்னு சொல்லிட்டு ஒரு பிரிவு இருக்கும்.
அதாவது அமைச்சர், அமைச்சர் கீழே இருக்கிற துறை.
ஆ துறை செக்ரட்டரி இருப்பாங்க. செக்ரட்டரி கீழே வந்து நிறைய பிரி பிரிவுகளாக இருக்கும். ஒரு துறை வந்து நே டேரெக்டாக வந்து செயல்படாது. இப்போது ம ம எப்படி சொல்கிறது, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு கீழே தான் வந்து மாசு கட்டுப்பாடு வாரியம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து வனங்கள் துறை இருக்கும். அது போது வன விலங்குகள் துறையும் தனியாக ஒன்று இருக்கும். இது போல் வந்து அந்த துறைகள் பிரிக்கிறாங்க இல்லைங்களா, அது அதுதான் சொல்கிறேன். அப்போ ப வனத்துறையின் கீழே வந்து பார்த்திங்கன்னா மூணு நாலு பிரிவு துறைகள் இருக்கும். ஸோ அதுபடி கணக்குப்படி பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு
இப்போ காவல்துறைனா அது கீழே இருக்கிற தீயணைப்பு துறை அந்த மாதிரி.
ஆ தீயணைப்பு ஆ கரெக்டாக சொன்னீங்க. அதே அதே போல் தான். ஸோ இப்போ அதில் வந்து ஒரு நூற்றி நாற்பது துறைகள் வந்து இப்போ நம்மளுக்கு தகவல் வந்திருக்கு. இதில் நிறைய துறைகளில் வந்து மேஜராக வேக்கன்ட் இருக்குது. ஃபிஃப்டி பர்சன்ட்டு சிக்ஸ்டி பர்சன்ட்லாம் வேக்கன்ட் இருக்குது. அந்த துறைகள்லாம் எப்படி இயங்குதுன்றது ரொம்ப பெரிய சந்தேகமாக இருக்குது.
இல்லை, இந்த வேகன்ஸ் எல்லாமே காலியாக இருக்குது.
காலியாக இருக்குது துறைகளில். இப்போ நூறு சதவீதம் பணியாளர்கள் இருந்தால் தானே அந்த துறை பணிகள் வந்து சிறப்பாக செயல்பட முடியும். அதாவது என்னென்னா ஒரு எப்படி சொல்கிறது, ஆட்சித்துறை இருக்காங்க, இப்போ அமைச்சர்கள் இருக்காங்க, இவங்களாம் இருக்காங்க. அந்த ஆட்சித்துறை, நிர்வாகத்துறை இருக்காங்க. அந்த பணியாளர்கள் ஐஏஎஸ்லேருந்து கீழே வந்து விஏஓ ஒரு பியூன் இருக்கிறவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து நிர்வாகத்துறை.
அதிகாரிகள்.
ஆட்சித்துறை போகிற சட்டத்திட்ட சட்டத்திட்டங்களில் வந்து நிர்வாகத்துறை சரியாக இருந்தால் தானே வந்து அதை நிறைவேற்ற முடியும்.
இப்போ இங்கே இரநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏகள் இருக்கிறாங்க, முப்பத்தெட்டுக்கு மேற்பட்ட அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இங்கே நிர்வாகிகள் சரியாக இருக்கணும்னு சொல்கிறேன்.
ஆ ஆமாம், அந்த நிர்வாகம் பண்ணக்கூடிய அந்த பணியாளர்கள் வந்து சரியான அளவில் இருந்தால் மட்டும்தான் இவங்க போடுற சட்டத்திட்டங்களை இங்கே நிறைவேற்ற முடியும். இம்ப்ளிமெண்ட் பண்ணுற இடத்துல அவங்க தானே இருக்காங்க. ஸோ அங்கே வேக்கண்ட் அங்கங்கே வேக்கண்ட் இருக்கும்போது அந்த துறை வந்து எப்படி சீராக இயங்க முடியும்?
இல்லை, வேக்கண்ட் இருக்குங்கும்போது பொதுப்படையாக நீங்கள் சொல்கிறீங்க, இந்தந்த துறைகளில் இவ்வளோ இருக்குது, இது இதெல்லாம் முக்கியமான துறை, இதெல்லாம் இன்னும் ஃபில் பண்ணாமல் இருக்கிறாங்க, இதனால இந்த குறைபாடுகள் இருக்குன்னு ஏதாவது சுட்டி காமிக்க முடியும்?
ஆ கண்டிப்பாக. அதாவது நீங்கள் போக்குவரத்து துறை இப்போ சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம கிளாம்பாக்கம் அந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து பெரிய அளவில் வந்து எப்படி சொல்கிறது, ம வாகன பற்றாக்குறை இருக்குது, வாகன பற்றாக்குறை, ஆமாம், எல்லாமே வந்து பயணிகள் வந்து ரொம்ப ஸ்தம்பிச்சு போயிட்டாங்க, அவங்களுக்கு வந்து சரியான அந்த போக்குவரத்து வசதி ஏற்படுத்தி தர முடியாமல் சொல்ல இப்போ நம்ம செய்திகளை நம்ம படிக்கிறோம்.
பேருந்து வாகன பற்றாக்குறை.
அதான் போக்குவரத்து துறையில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இன்றைக்கி வேக்கன்ட் இருக்குது. ஒரு பஸ்ஸை இயக்கன்னா அவங்க டிரைவர் கண்டக்டர்லாம் இருந்தாகணும்ல. அப்போ அவங்க வந்து வேக்கன்ட் இருக்கும்போது அவங்க எப்படி அவங்க பஸ்ஸை வந்து இயக்க முடியும்? போக்குவரத்து துறைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன், அதாவது அரசு விரைவு போக்குவரத்து கழகம் தமிழ்நாடு லிமிடெட், அதுதான் வந்து அந்த ப எக்ஸ்பிரஸ் பஸ்ஸுன்னு போகுது இல்லைங்களா, வெளிநா வெளியூர்லாம் போகிற பஸ்ஸு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு மொத்த பணியிடங்கள், அதில் வந்து ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ரெண்டு காலி பணியிடங்கள்.
ம்.
கிட்டத்தட்ட இதில் வந்து நாலில் ஒரு பங்கு வந்து வேக்கண்ட்டாக இருக்குது.
ம்.
அப்போ எப்படி இப்போ நாலில் ஒரு பங்கு வேக்கண்ட்டில் அந்த டிரைவர் கண்டக்டர் இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு ஒரு எட்நூறு பஸ்ஸு நிப்பாட்டி வைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குல்ல.
ம். ஆமா.
இப்போ மினிமம் ஒரு ஐநூறு பஸ்ஸு கூட சொல்லுங்களேன். அப்போ ஐநூறு பஸ்ஸு வெளியூர் போகிற பஸ் நிப்பாட்டி வச்சுருந்தா என்ன ஆகும்?
ம். ம்.
இதுதான் இன்றைக்கி நிலையாக இருக்குது ஒவ்வொரு துறையிலையும். இப்போ போக்குவரத்து துறையில் உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்லியிருக்கேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அரசு போக்குவரத்து துறை கோயம்புத்தூர் லிமிடெட், கோயம்புத்தூரில் வந்து பார்த்திங்கன்னா பதினாறாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தாறு வந்து மொத்த பணியிடங்கள், அதில் ரெண்டாயிரத்தி நூற்றி பதினாலு வந்து காலி பணியிடங்களாக இருக்குது.
ம். ம்.
அப்போ இதுலேயே வந்து பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து சதவீதம் கிட்ட பத்து பதினஞ்சு சதவீதம் கிட்ட வேக்கன்ட் இருக்குது.
இல்ல, நீங்க கொடுத்த லிஸ்ட்லயுமே வந்து பல துறைகள் வந்து ஃபில் பண்ணாம இருக்கு.
ஆமாம்.
குறிப்பா சட்டமன்றம், உலக தமிழாராய்ச்சி நிறுவனம், குழந்தைகள் மற்றும் சிறப்பு சேவை மையம் போன்றதெல்லாம் அதிகப்படியான பணியிடங்கள் இருக்கு.
ம் ஆ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆமாம், அதில் ரொம்ப பாருங்கள், அதில் வந்து எப்படின்னா ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி நாலு மொத்த பணியிடங்கள், இதில் வந்து இருபத்தையாயிரம் காலி பணியிடங்கள் இருக்குது.
ம். ம்.
இப்போது த ஒரு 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 குழந்தைகள்ன்றது எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதாவது இப்போ பள்ளி கல்வித்துறை பள்ளிக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பால்வாடி அங்கன்வாடிலாம் வச்சுருக்காங்க இல்லையா, இங்கே அனுப்புகிறாங்க. அப்போது இருக்கும்போது இந்த இவ்வளோ வேக்கன்ட் இருக்கும்போது அந்த பசங்களை எப்படி மெயின்டைன் பண்ண முடியும் அவங்களால? இப்போது ஒன்றும் இல்லை, உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்களேன், ஒரு பால்வா ஆ
இப்ப நான் சிம்பிளா கேட்கிறேன், இந்த பணியிடங்கள் வந்து நிரப்பல, அங்கன்வாடியில வந்து இவ்வளோ பணியாளர்களோட குறைபாடு இருக்குது, அது எப்படி வந்து சமூகத்துல ரிஃப்ளெக்ட் ஆகுது?
ஆமாம், பற்றாக்குறை இருக்குது. ஆமாம், ம் ஒரு ஒரு அங்கன்வாடி ஒன்று இருக்குதுன்னு வச்சுங்களேன். அங்கன்வாடி நிறைய இருக்குது, அது நிறைய ஓப்பன் பண்ணிட்டாங்க, அதெல்லாம் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
இல்ல சிம்பிளா ஒண்ணு அப்படி எடுத்துக்காட்டுக்காக வச்சுக்கோங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ என்னென்னா ஒரு நாலு அங்கன்வாடி இருக்குது சார்.
ம்.
நாலு அங்கன்வாடி ஒரு ஏரியாவில் இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரே ஒரு டீச்சர் இருக்காங்க. அதான் ஆமாம், அந்த நாலு அந்த ப அந்த மேற்பார்வை பார்க்கக்கூடியவங்க டீச்சர் இல்லை ஏதோ ஒரு அந்த இது சொல்கிறோம் இல்லைங்களா, அவங்க வந்து ஒரே ஆள் இருக்காங்க.
நாலுக்கும் சேர்த்து.
நாலுத்தையும் அவங்க ஒரே ஆள் பார்க்கணும்.
ம்.
இப்போது அந்த பசங்களுக்கு வந்து பேசிக் சொல்லித்தர வேலையும் அவங்களுக்கு உண்டு. அதாவது அடிப்படை சொல்லித்தரணும், இது பழங்கள், இது வந்து எழுத்துக்கள் எப்படி இருக்கும், அதாவது வடிவங்கள் எப்படி இருக்கும், பழங்கள் என்ன, மிருகங்கள் என்ன, இது போல் அந்த பேசிக் சொல்லித்தராங்க. அங்கன்வாடியோட சொல்லித்தர அந்த இது இருக்கு இல்லைங்களா, முறை இருக்குங்களா, அது போல் சொல்லித்தரணும்னு வச்சுங்களேன். அப்போது ஒவ்வொரு இது சென்டர்லேயும் ஒரு பத்து பத்து பேர் பசங்க இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, நாற்பது பேர் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். இவங்க யாருக்கு என்ன சொல்லித்தர முடியும்?
அதாவது இப்போ ஐம்பது பேர் ஒரு அங்கன்வாடியில இருக்காங்கன்னா அவங்க இரநூறு பேரை பார்க்குறாங்க.
ஆ இரநூறு பேர் பார்க்குறாங்க, ஆ நானூறு பேர் பார்க்குறாங்க.
நான்கு பேர், நான்கு இதை சேர்த்து.
ஸோ இது இருக்கும். இது ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, நாலு பேர் நாலு அங்கன்வாடி ஒரே ஒரு டீச்சர் பார்த்துட்டு இருக்காங்கன்னும் போது, இப்போது சப்போஸ் ஒரு குழந்தைங்க எல்லாம் வந்து ஒரு கட்டுப்பாட்டில் இருக்காதவங்க, அவங்க எல்லாமே ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வரமாட்டாங்க. இப்போ இந்த அங்கன்வாடி விட்டுட்டு இன்னொரு அங்கன்வாடி போகும்போது பசங்க வந்து வெளியே வந்து ஏதாச்சும் விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஸோ இது போல் விஷயங்கள்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா எல்லாத்துலேயும் வந்து பணியாளர்கள் வந்து நியமனம் பண்ணால் மட்டும்தான் இதை தவிர்க்க முடியும்.
இப்போ இந்த பணியாளர்களை தேர்வு செய்ய வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அரசாங்கத்துக்கிட்ட தான் இருக்குது.
இல்லை அரசாங்கம் போது இப்போ டிஎன்பிஎஸ்சி பணியாளர் தேர்வாணையம் தனியாக ஒன்று வச்சிருக்காங்க, அது அதுதான் பொறுப்பா இந்த எல்லாத்தையும் பணிகளை நேர்வு செய்ய?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, அதை மட்டும் நம்ம சொல்ல முடியாது. இப்போ நிதித்துறை வந்து அவங்க சொல்லலாம், ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் நிதித்துறை ஒரே இது ஒரே அமைச்சருக்கு கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இப்போ நிதித்துறை ஸ்டா வந்து நிதி இருந்தால் மட்டும்தான் வந்து ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் ரிக்ரூட் பண்ண முடியும்.
ம்.
ம மனிதவள மேம்பாட்டுத்துறைன்னு ஒரு துறை இருக்குது இல்லைங்களா, அவங்க தான் வந்து இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் ஒரு துறையில் ஒரு பணியிடங்கள் உருவாக்குனாலோ இல்லை ஒரு பணியிடங்கள் வந்து காலியானாலோ, காலியாவது மீன்ஸ் அவங்க இறக்கலாம் அல்லது வந்து ஓய்வில் போயிருக்கலாம், அந்த பணி ஓய்வில் போகிறாங்க இல்லையா, இது போல் போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த டேட்டா மொத்தம் வந்து மனிதவளத்துறைக்கு போயிடும். மனிதவளத்துறை வந்து என்ன பண்ணாங்க, இப்போ ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் கவர்மெண்ட்டுக்கிட்டே வந்து ஒப்புதல் கேட்பாங்க. இந்த இந்த டிபார்ட்மெண்ட்டில் இந்த துறையில் இது வேக்கண்ட் ஆகிருக்கு, இந்த வேக்கண்ட் அவங்க வந்து ஃபில் பண்ணணும், இதுக்கு வந்து நீங்கள் ஒப்புதல் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்க, ஃபினான்ஸ் இல்லை,
ஓ! அரசுட்ட வந்து ப காசு இல்ல.
போதிய அளவு ஃபினான்ஸ் நிதி இல்லை. நேற்று நீதிமன்றமே என்ன சொல்லி கேள்வி கேட்டிருக்குல்ல, அவங்க சொல்ல ஸ்டேட்மெண்ட் என்ன எப்படி இருக்குது உங்கள் இப்போ நிதிநிலை வந்து ஸ்டேபிளாக இருக்கான்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காங்கல்ல.
ஸ்டேபிளா இருக்கிறீங்களா இல்லையா? ம்.
ஸோ இது ஒரு இதெல்லாம் கூட ஒரு
இல்ல இப்ப நிதிநிலைக்கும் அரசு பணியாளர்கள தேர்வு செய்யறதுக்கு என்ன ம்.
சம்பளம் போடணும்ல உங்களுக்கு. நீங்கள் வேலை ரிக்ரூட்மெண்ட் பண்ணி எடுத்துடலாம், ஆள் எடுத்துடலாம், அவங்களுக்கு சம்பளம் அடுத்த மாதம் சம்பளம் போடணுமே. அடுத்த மாதம்னா கூட பரவாயில்ல, ஒரு மாதம் பத்து மாதம்னா கூட பரவாயில்ல போடலாம். மகளிர் உரிமை தொகை போல் பத்து மாதம் கொடுத்துட்டு கூட பதினோரு மாதம் விட்டுடலாம், இது யாரும் போய் கேஸ் போட முடியாது.
ம்.
ஆனால் பணியாளருக்கு சம்பளம் நீங்கள் ஒருத்தர் ரிக்ரூட் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா அவங்க அறுபது வயசு வரையும் சம்பளம் போட்டாகணும்ல.
இல்ல இப்ப வேலைக்கு சேர்க்காதனால தானே இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வருது. அரசு இயந்திரம் சரியா செயல்பட மாட்டேங்குது. இவங்க வேலைக்கு எடுத்தா அதுக்கான ஊதியங்கள் கொடுக்க வேண்டிய பொறுப்பு அவங்கள்ட்ட இருக்கு.
ஆமாம்
அதை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய பொறுப்பு பணியாளர்கள்ட்ட இருக்கு.
ஆமாம், அரசாங்கத்துக்கிட்ட இருக்குது. அரசாங்க அது முக்கியமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு தகவல், நான் வந்து போதிய அளவு வந்து ப ப நிதிநிலை பற்றாக்குறை இருக்குது, பணம் இல்லாதனால தான் இவ்வளோ பேர் போ போஸ்டிங் எடுக்க முடியும்.
நிதிநிலை பற்றாக்குறை இருக்கிறீங்க.
ம்
மாதந்தோறும் குடும்பத்துக்கு மூவாயிரம் ரூபாய் போகுது.
ம்
ஏடிஎம்லாம் திறந்து வைக்கிறாங்க. தண்ணீர் ஏடிஎம் அதுவும் இலவசமா கொடுக்குறாங்க.
ம்
இவ்வளோ இருக்க போய் தானே செய்றாங்க அரசுட்ட.
ம் இதெல்லாம் யாருங்க கேட்டாங்க? இதெல்லாம் யாருன்னா கேட்குறாங்களா? கேட்டதை செய்யுங்க.
இல்ல நிதி இல்லைன்னு சொல்றீங்களே, இருக்கிறனால தானே அரசு
நிதி இருக்கா போல தெரியலையே. நிதி இருந்தால் அந்த போஸ்டிங்லாம் ஆள் எடுக்கலாம்ல.
ம்.
நான் இப்போ சொன்னது கு குழந்தைகள் துறை இப்போ எவ்வளோ துறை இருக்குங்க. அதாவதுன்னா இப்போ இருங்க, இந்த துறை வாய்ஸ் நம்ம இதை பா ஆ நூற்றி நூ இல்லை நூற்றி நாற்பது, அதில் கொஞ்சம் இதில் விடுபட்டு போயிருக்கோம்.
ஒரு நூத்தி பதினஞ்சு துறைகள் கிட்ட இருக்கு. ம்.
இப்போ பாருங்க, தமிழ் வளர்ச்சித்துறை மற்றும் சே த செய்தித்துறை தலைமைச் செயலகம் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நூ தலைமைச் செயலகத்திலே நூற்றி அறு ஆமாம் இருக்கிற இடத்துலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நூற்றி அறுபத்தெட்டில் நாற்பத்தி நாலு காலி பண்ணிட்டாங்க.
ஆமா. ஸ்டாலின் அவர்கள் இருக்கிற இடத்துலயே. ம்.
இது வந்து ஒரு ஒரு பெரிய அளவில் ஒரு வேக்கண்ட். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா சட்டசபை இருக்குல்ல, சட்டசபை நடக்குதுல்ல, சட்டமன்ற பேரவைத்துறை, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தோரு மொத்த பணியிடங்கள் வந்து நூற்றி பணியிடங்கள் காலியாக இருக்குது. அப்போ சட்டசபை எப்படி நடக்கும்? அந்த காவலர்கள் இருப்பாங்க, சட்டசபை நிர்வாகிகள் இருப்பாங்க, இவங்களாம் இருப்பாங்கல்ல. இதில் நூற்றி எழுபது வேக்கண்ட்டு, கிட்டத்தட்ட ஐநூறுக்கு நூற்றி எழுபது வேக்கண்ட்டுனா அவங்க எப்படி நிர்வாகம் பண்ண முடியும்?
இல்ல இவங்களாம் அந்தந்த துறையை தேர்வு செய்யறதுக்கான அதிகாரம் அவங்களுக்கு இருக்குதா?
இருக்குது. அது ஒரு சில சின்ன போஸ்டிங் வந்து அவங்களே எடுக்கிறாங்க, ஒரு சில டிஎன்பிசிட்ட கொடுத்து எடுக்கிறாங்க. அதுக்கு வந்து இந்த தேர்வாளர் பணியாக தேர்வு வச்சு நடத்துறதுக்கான ஒரு துறை அமைப்பு இருக்குது, டிஎன்பிஎஸ்சி போல் ஒரு அமைப்பு இருக்குதுன்னு வச்சுங்களேன். இதில் தான் அவங்க கொடுத்து எடுக்கணும். இதுக்கே அவங்க ஒப்புதல் கொடுத்தா தானே, ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் ஒப்புதல் கொடுத்தா தானே அங்கே போகும்.
ம் ம்
இப்போது மொத்த வேக்கண்ட் வந்து ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ வந்து இப்போ குழந்தைங்க நலத்துறையிலே வந்து இவ்வளோ வேக்கண்ட் பால்வாடிலாம் இருக்கு இல்லைங்க, அந்த டிபார்ட்மெண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு இருபத்தாயிரம் வேக்கண்ட் இருக்குன்னு வச்சுங்களேன். இருபத்தாயிரமும் ஒரே நாளில் அவங்க எடுக்க முடியாது. அப்போ என்ன பண்ணலாம், ஒரே வருஷத்துலேயே எடுக்க முடியாது அவங்க. சரி ஓகே, இந்த வருஷம் வந்து ஒரு ஐயாயிரம் பேர் நம்ம எடுப்போம், அடுத்த வருஷம் இன்னொரு ஐயாயிரம் பேர் எடுப்போம் அப்படின்னா போல அவங்க அதுக்குள்ளே ரிட்டையர்மெண்ட் வந்துட்டு இருக்கும். அது வேறு, ரிட்டையர்ட் ஆகிறவங்க இது காலி பணியிடங்களை உருவாக்குறது காலியாகிறது அது வேறு தனியாக இருக்கும். இப்போ இந்த வருஷம் ஐயாயிரம் பேர் எடுக்கணும்னா அந்த துறைக்கிட்ட கொடுக்கணும், ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னா அவங்க டிபார்ட்மெண்ட்லேயே இன்டர்வியூ வச்சு எடுக்க போகிறாங்க.
இந்த காலி பணியிடங்கள் கடந்த பத்தாண்டு காலமாக இருக்குன்னு எடுத்துக்கலாமா?
பத்தாண்டுகளாக இல்லை, எனக்கு தெரிஞ்சு மேஜராக வந்து இந்த ஐந்தாண்டுகளில் தான் இருக்குது.
இந்த இந்த ஆட்சி பீரியடில் மட்டும்.
ஆமாம், ஆனால் அவங்க அந்த கவர்மெண்ட், அதாவது ஏடிஎம்கே அரசாங்கம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மேக்ஸிமம் முடிச்சிட்டாங்க. ஒரு டென் பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்குள்ளே தான் வேக்கண்ட் வச்சுருந்தாங்க.
ம்
இன்றைக்கி வந்து ஒவ்வொரு துறைகள்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது அறுபது சதவீதம் ஐம்பது அல்லது அறுபது சதவீதத்துக்கு மேலே வேக்கண்ட் உள்ள துறைகள் இருக்குது.
ம் இது எல்லாமே இந்த நான்காண்டு காலத்துக்குள்ள
நான்காண்டு காலத்தில் உருவானது தான்.
உருவானதை இவங்க வந்து ஏன் அதை ஃபில் பண்ணாமல் இருக்காங்க? நீங்கள் முதல்ல நிதின்னு சொன்னீங்க, வேற ஏதாவது காரணம் இருக்கணும்ல.
ஆமாம், இது அது தெரியல, நம்ம ஆதாரப்பூர்வமான தகவல் எதுவுமே இல்லை. நம்ம இது ஒரு சில விஷயங்களை நம்ம எப்படி சொல்கிறது, நம்ம பட்ஜெட்டையும் ஓரளவுக்கு நம்ம பார்க்குறோம். பட்ஜெட் வந்து வெளியிடுறாங்க இல்லையா, பொது வெளியில் வெளியிடுற அந்த பட்ஜெட்டையும் நம்ம ரிவ்யூ பண்ணி பார்க்கும்போது அதில் ஒரு கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டை வச்சு நானாக என்னுடைய யூகத்தில் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் இது. மற்றபடி வேற என்ன உள்நோக்கம் இருக்குன்றது நம்மளுக்கு சரியாக தெரியல.
இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து ஒவ்வொரு ஆண்டும் இவ்வளோ தேர்வுகள் நடக்குது. குரூப் ஒன், குரூப் டூ, அதே மாதிரி குரூப் ஃபோர் நடத்துகிறாங்க, குரூப் எயிட் வரைக்கும் நடத்துகிறாங்க. அதுக்கெல்லாம் இவ்வளோ வேக்கண்ட்டுன்னு சொல்லி கால்ஃபர் பண்ணுறாங்க, நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க, எக்ஸாம் நடக்குது, தேர்வு செய்கிறாங்க. அப்பயும் ஒரு பக்கம் வேலை கேட்க ஆட்கள் சேர்த்து கொண்டு தான் இருக்கிறாங்க. அப்படி இவ்வளோ பணியிடங்கள் காலியாக இருக்குது.
எங்கே சேர்த்துட்டு இருக்காங்க? எப்போ இப்போ இவங்க இந்த இந்த அரசாங்கம் வந்ததுலேருந்து எப்போ எடுத்தாங்க சொல்லுங்கள்?
நோட்டிஃபிகேஷன் வச்சு தேர்வு எழுதி ஆ
நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டு இருக்காங்க, தேர்வுகள் வந்து எழுதிட்டு இருக்காங்க, எக்ஸாம் அட்டன் பண்ணுறாங்க, எக்ஸாம் இது பண்ணுறாங்க. எத்தனை போஸ்டிங் இப்போ ஆள் போட்டிருக்காங்க இந்த பத்தாண்டுகளில்?
அப்போ இதில் தேர்வில் பாஸ் ஆனவங்களுக்கும் வேலை போகல.
எல்லாத்தையும் போடாமல் நிறைய பேர் இருக்குல்ல, நிறைய போஸ்டிங் ரொம்ப டிலே பண்ணி தானே போடுறாங்க. ஒரு குறி ஒரு காலை வர ஒரு கால வரையறை இருக்குது. ஒரு பொறுப்பு ஒரு போஸ்டிங் வந்து நீங்கள் எடுக்கணும்னா நோட்டிஃபிகேஷன் போட்ட நாள்லேருந்து இத்தனை நாட்குள்ளே நீங்கள் வந்து எக்ஸாம் வச்சாகணும், எக்ஸாம் வச்சு இன்டர்வியூ வச்சாகணும், இன்டர்வியூ வச்சு போஸ்டிங் போட்டாகணும்.
ம் ம்
எவ்வளோ நாள் இடைவெளி வைக்கிறாங்க அவங்க?
ம் இல்லை, தேர்வு முடிவுகள் வெளியாகவே ஓராண்டு காலம் ஆகுது.
அது முறையாக நடத்துகிறாங்களா? ஆ ஓராண்டு காலம் ஆகுது. ஓராண்டு ஆனால் பரவாயில்ல, சந்தோஷப்படலாம். ரெண்டு வருஷம் மூணு வருஷம்லாம் ஆகுது, அப்படி தானே போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது அப்போ எப்படி ஒரு ஒரு இது இது சரியான ஒரு முறை இல்லை, அவ்வளோதான் சொல்ல வரேன் நான், வேறு ஒன்றும்.
இல்லை, இவங்க இதை எப்படி சரிப்படுத்திக்கணும்னு நினைக்கிறீங்க?
சரிப்படுத்தணும்னா அரசாங்கம் முடிவு எடுக்கணும். இது வந்து அரசு இது பண்ணால் ஒரு அட்வொகேட்டை கூட நான் இது இது சம்மந்தமாக வழக்கு போடணும்னு சொல்லி கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாருன்னா, பணியிடங்களை எடுக்கிறது, நிரப்புறது, இல்லை குறைக்கிறதுன்றது அரசாங்கத்தோட கொள்கை முடிவு, பாலிசின்றார். அதை வந்து நம்ம தலையிட முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அரசாங்கம் இது முன் வந்து கவர்மெண்ட்டே வந்து ஒரு துறை எப்படி இயங்கும், இது ஜென்ரலாக யோசிக்கக்கூடிய விஷயம் தானே.
ஆனால் வெளிப்படையாக இது வரைக்கும் அரசு அறிவிக்கல, இல்லை பணியிடங்கள் நாங்கள் குறைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு
ம் இல்லை, அது வந்து குறைச்சதுக்கான இதெல்லாம் இல்லை, எதுவும் இல்லை. சொல்கிற உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
இல்லை, இது வரைக்கும் அறிவிக்கலைன்னு கேட்குறேன்.
ஆமாம், குறைச்சதுக்கான இதெல்லாம் இல்லை. ஏதோ ஒரு சில துறைகள் வந்து இப்போ சிப்காட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ப்ராஜெக்ட் எடுப்பாங்க, அது எடுத்து முடிக்கிற வரைக்கும் ஆளுங்க ரெக்ரூட் பண்ணுவாங்க. அந்த அந்த ரெக்ரூட்மெண்ட் வேலை முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஒரு சில பணிகளை குறைச்சிடுவாங்க, பணியிடங்களை வந்து எடுத்துருவாங்க. ஒரு முப்பது பணியிடங்கள், நாற்பது, அது போல் இதுலேயும் கூட எடுத்துருக்காங்க. அந்த லிஸ்ட் இருக்குது. நீங்கள் விருப்பப்பட்டால் அந்த பிடிஎஃப் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கூட நீங்கள் போடுங்க.
கண்டிப்பா.
அது பா அப்போ தான் மக்களுக்கு நிறைய தெரியும் எந்தெந்த துறைகளில் வேக்கன்ட் இருக்குன்றது அவங்களுக்கு தெரியும். நம்ம இது ஓரலாக மெ மெயின் மேட்டர் மட்டும் நம்ம கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுன்றதுக்காக நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ அது போல் வந்து ஒரு சில துறைகளை வந்து பணிகள் எடுப்பாங்க, சேர்ப்பாங்க, அது வேறு. அதுக்கப்புறம் எல்காட்லேருந்துலாம் மேஜராக எடுத்திருக்காங்க. எல்காட்லேருந்து நிறைய இப்போ இப்போ இது எடுத்திருக்காங்க, போஸ்டிங்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. சில துறைகள் சில பொறுப்புகள் வந்து மெர்ஜி பண்ணியிருப்பாங்க. இப்போது ஒரு ஒரே ரெண்டு சீட் இருக்கும், அங்கே வந்து பணியிடங்கள் வந்து அதாவது வேலை பளு குறைவாக இருக்கும், அதனால் ரெண்டுத்தையும் மெர்ஜி பண்ணுவாங்க. ரெண்டு ஒன்று ஒன்றாக இணைச்சு ஒரே அதிகாரி ஆக்கிடுவாங்க. சில இடத்துல வந்து பணியிடங்களை புது பணியிடங்களை உருவாக்குவாங்க. இப்போ மின்சார வாரியத்தில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வந்து என்னென்னா ஒரு இருபத்தையாயிரம் சர்வீஸ் இருக்கக்கூடிய இடத்த வந்து வந்து பிரிப்பாங்க, ரெண்டாக பிரிப்பாங்க. இருபத்தையாயிரத்துக்கு மேலே போகுதுன்னா அவங்களால பார்க்க முடியாது, இருபத்தையாயிரம் சர்வீஸ் இருக்குன்னு போது பார்க்க முடியாது. அப்போது ரெண்டாக பிரிப்பாங்க. நிறைய நாற்பதாயிரம் ஒரு லட்சம் சர்வீஸ் உள்ள செக்ஷன் ஆஃபீஸ்லாம் இருக்குது. நம்ம கரண்ட் பில் கட்ட போகிறோம் இல்லையா, செக்ஷன் ஆஃபீஸ்னு சொல்லுவாங்க, அதை பிரிவு அலுவலகம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரெண்டாக மூணாக பிரிப்பாங்க. ஸோ இது போல் பணியிடங்களை புதுசாக உருவாக்குவாங்க.
இந்த பட்டியலில் பள்ளி கல்வித்துறையெல்லாம் இருக்கா?
பள்ளி கல்வித்துறை வரல, மேஜரான துறைகள் சுகாதாரத்துறை, அப்புறம் வந்து பள்ளிக்கல்வித்துறை, காவல்துறை, அதுக்கப்புறம் ஊரக வளர்ச்சித்துறை, இது போல் அந்த மேஜராக எம்ப்ளாயிஸ் இருக்க, மேன் பவர் இருக்கக்கூடிய மேன் பவர் இருக்கக்கூடிய வெயிட்டான துறைகளில் வந்து தகவல் கொடுக்கல.
ம். ஃபங்க்ஷனல் டிபார்ட்மெண்ட்ஸ்.
அதில் வந்து பெரிய எல்லாத்தையும் தகவல் கேட்டேன்.
நீங்கள் கேட்டிங்களா தகவல்?
இப்போ இதில் கொடுத்தோம், இவங்களும் வந்து செக்ரட்டரியில் தானே கொடுத்துருக்காங்க, செக்ரட்டரியில் தானே கொடுத்துருக்காங்க. இந்த அவங்க கொடுக்குறது என்ன, நம்ம ஏன் கொடுக்கல அப்படின்னா இதில் மேஜராக வந்து வேக்கன்ட் இருக்குது, கொடுத்தா கவ இன்னும் பெரிய அளவு எக்ஸ்போஸ் ஆகுன்றதுக்காக தான் கொடுக்காம இருக்காங்க.
ஏன்னா பள்ளி கல்வித்துறை நான் ஏன் குறிப்பிட்டு கேட்டேன்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து டெட்டு செட்டு பாஸ் ஆனவங்களுக்கு இன்னும் வேலை போடலன்னு சொல்லி ஆசிரியர்கள் வந்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
அதை வந்து அதான் அது தரமாக இருக்கான்னு கேட்குறேன் உங்கள்கிட்ட சார்.
இது கட்டாயம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வேக்கண்ட்டுக்கு மேலே இருக்குது.
ம்.
அது அதை கொடுத்தா எக்ஸ்போஸ் ஆகுன்றதுக்காக தான் கொடுக்கவே மாட்டேன்றாங்க பள்ளி கல்வித்துறை.
பள்ளி கல்வித்துறை
இது ஏன்னா நான் ரெண்டு வருஷம் முன்னாடியும் ஆர்டிஐ போட்டிருந்தேன். நான் தொடக்க கல்வித்துறை தொடக்க கல்வி போட்டிருக்கேன். அப்போ போடும்போது அவங்க தரமாட்டேன்றாங்க, திட்டமிட்டே வந்து அவங்க தராமல் வந்து இது பண்ணுறாங்க. ஒன்று ஆணையத்திலே இருக்குது, தகவல் ஆணையத்திலே இருக்குது இது சம்மந்தமான கேஸ்.
இந்த அரசு பணி அரசு பணி சார்ந்து படிக்கிறதுக்கு வாழ்க்கையை ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகள் வந்து ஸ்பெண்ட் பண்ணி படிக்கிறவங்களாம் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன்.
கட்டாயம் கட்டாயம் ஒரு முக்கியமான கேள்வி கேட்டீங்க.
அவங்களோட வாழ்க்கையே இப்போ கேள்விக்குறியா இருக்குல்ல இந்த மாதிரி தகவல் மூலமாக.
ஆமாம் சார், அதாவது என்னென்னா நிறைய பேர் வந்து இப்போ ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகணுன்றது மட்டும் லட்சியமாக வச்சு போகல. அதாவது அவங்க அவங்களோட கே ஆமாம் அவங்க கெப்பாசிட்டி தகுந்த போல் நான் ஐஏஎஸ் ஆக போகிறேன், ஐபிஎஸ் ஆக போகிறேன்னு போகிறாங்க.
ஒரு அரசு பணி
ஒரு சிலர் நான் விஓ ஆகணும், நான் வந்து ஒரு ம வேளாண் துறையில் வந்து ஒரு அதிகாரி ஆகணும், இல்லை ஒரு பியூன் ஆகணும், கவர்மெண்ட் வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட எந்த ஒரு கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் வந்து டெடிக்கேட்டாக ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிறவங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க, அதுக்கான ப்ரிப்பேராக தயாராகிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க.
அரை காசுனால அரசாங்க காசு
இது இதுக்கு எல்லாமே வந்து ஏமாற்றம் தான். இப்போ அடுத்த வருஷம் வேக்கண்ட் வரும், நடைமுறையில் நான் வருஷம் வருஷம் ஒரு வேக்கண்ட் விட்றாங்க, அதில் ஏதாச்சும் ஒரு வேலையில் போகலாம், இந்த வேலைக்கு போகலாம், குறிப்பிட்ட வேலைக்கு போகலாம், இல்லாட்டி இது அரசாங்கத்தில் ஏதாச்சும் ஒரு பணிக்கு நம்ம சேரலாம் அப்படின்ற போல் ப்ரிப்பேர் ஆகிறவங்களுக்கு வருஷம் வருஷம் ஏமாற்றம் தான் கிடைக்குது.
இல்லை. இந்த ஆண்டு கூட குரூப் ஃபோர் வந்து நாலாயிரம் இடங்கள் தான் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம், நீங்களே பார்த்தீங்க ஐம்பத்தாயிரம் வேக்கண்ட் நம்மக்கிட்டே இருக்கிறது.
இது ஆமாம்.
ஓவரால் எடுத்தீங்கன்னா இன்னும் எவ்வளோ வரும்னு தெரியல. எப்படியும் எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு லட்சம் தாண்டும்.
ம்.
இதெல்லாம் இப்போ இவ்வளோ தான் எடுத்திருக்காங்க. நான் நாலாயிரம் சம்திங் தான் போட்டிருக்காங்க.
ம்.
நேற்று வந்து நேற்று முந்தா நாள் வந்து வருவாய்த்துறையில் வந்து வில்லேஜ் அசிஸ்டண்ட்டு இது விட்டுருக்காங்க, ஒரு ரெண்டாயிரத்தி சில்லற வேக்கண்ட் லிஸ்ட்டு விட்டுருக்காங்க. ஸோ இப்போலாம் மொத்தம் ஆறாயிரம் ஏழாயிரம், மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ஐயாயிரத்துலேருந்து ஒரு பத்தாயிரம் வேக்கண்ட் லிஸ்ட் தான் இப்போ விட்டுருக்காங்க. அதுவும் எப்போ எடுப்பாங்கன்றது தெரியாது.
ம்.
இப்போ நோட்டிஃபிகேஷன் விட்டுடுறாங்க, அதுக்கப்புறம் வந்து எக்ஸாம்னு ஒரு டேட் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, நான் அறிக்கை தான் கொடுப்போமேன்ற போல தான் கொடுக்குறாங்களே தவிர, ஆனால் இதுக்கு வந்து ஒரு நீங்கள் நிரந்தரமான ஒரு பணியாளரை எடுக்கும் போது தான், அதாவது அந்த போஸ்டிங் கொடுக்கும்போது தான் இந்த நோட்டிஃபிகேஷன் விட்டு இன்டர்வியூ வச்சு எக்ஸாம் நடத்தி இன்டர்வியூ வச்சு அந்த போஸ்டிங் கொடுத்து அவங்கள ஃபில் பண்ணுற வரைக்கும் வந்து இது எதுவுமே உறுதியாக நடக்க மாட்டேங்குது.
ஒரு அறிக்கையை தானே கொடுக்குறது.
நடக்குமான்றது சந்தேகமாக இருக்குது.
இப்போ குறிப்பிட்டு கேட்கணும்னா தமிழ்நாடு அரசு வந்து தனியார் துறை வேலைவாய்ப்புகளை வந்து ரொம்ப ப்ரொமோட் பண்ணுற மாதிரி தெரியுது. ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளிநாடு பயணம் போயிட்டு வந்து இங்கே தனியார்களை வந்து முதலீடு இழுத்துட்டு வரோம், அதன் மூலமாக நம்ம ஆட்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு கிடைக்கும்னு சொல்கிறாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
சென்னை சுற்றி பல சிப்காட்டுகள் வந்து திறக்கப்படுது, லட்ச லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கப்படுது. அங்கே கொடுக்குற ப்ரொமோஷனை ஏன் தமிழ்நாடு அரசு அரசு பணிக்கு வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அது மக்கள் கேட்க வேண்டிய ஒரு விஷயம். நம்மளும் கேட்டுட்டு தான் இருக்கிறோம். நம்ம என்னால் முடிஞ்ச வகையில் வந்து தகவல் அறியும் சட்டத்தில் கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் வந்து புகார் மனுக்கள் கொடுக்குறோம். அது என்னன்றது தெரில. இப்போ நீங்கள் சிப்காட்டுன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. சிப்காட் மட்டும் கிடையாது. நம்ம சிப்காட்னா வந்து அங்கே வந்து தொழிற்சாலைகள் இருக்குது. தொழிற்சாலை இல்லாமல் ஐடி இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது. நம்ம மற்றபடி நிறைய இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது. அதெல்லாமே வேலைவாய்ப்பு உருவாக்குறது வந்து நோக்கமாக, அரசாங்க நோக்கமாக வச்சு என்ன பண்ணுறாங்க, ஒரு சில இன்னும் முதலீடு இருக்கிறாங்க, அதன் மூலியமாக வேலைவாய்ப்பு தரேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்து நம்ம நான் இப்போ ஒரகடம் பகுதியில் இருக்குன்னு வச்சுங்களேன். நான் அந்த ஒரகடம் பகுதியிலே எடுத்துட்டேன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா நிறைய தொழிற்சாலைகளில் வந்து பார்த்தி நார்த் இந்தியன்ஸ் தான் வேலை கொடுக்குறாங்க.
ம்.
தமிழாட்களுக்கு வந்து ரொம்ப குறைவாக தான் வேலை கொடுக்குறாங்க. அதுவும் ஒப்பந்த தொழிலாளர்களாக தான் கொடுக்குறாங்க.
தமிழ்நாடு
ஆமாம் ஆமாம். அதாவது அவர் ரொம்ப புஷ் பண்ணி இப்போ அரசாங்க வேலை வாங்குற அளவுக்கு அது ஒரு கம்பெனியில் பர்மனன்ட் ஸ்டாஃப் ஆகிறது இதை விட ரொம்ப டஃப் ஆக்கிட்டாங்க.
ம்.
அவங்க கல்வி தகுதி மட்டும் கிடையாது, அதை பார்த்துக்கிறானுங்க. லோக்கல் ஆளுங்களுக்கு வேலை தரக்கூடாதுன்றதை வந்து ஒரு முடிவாக இருக்காங்க.
ம்.
லோக்கல் ஆட்களுக்கு இப்போ ஒரகடம்னா ஒரகடம் பகுதியில் இருக்கிறவங்களுக்கு வேலை கிடையாது.
கிடையாது வெளியூர்ல.
நிறைய கம்பெனிகள் வெளிப்படையாக சொல்கிறாங்க, இது கார்ப்பரேட் பாலிசி, இது நான் தரமாட்டோம், வேலை தரமாட்டோம், வெளிப்படையாக சொல்கிறாங்க.
ம். ம். எதனால?
இல்லை லோக்கலாலாம் நாளைக்கு வந்து சங்கம் ஆரம்பிப்பாங்க.
ம்.
சங்கம் ஆரம்பித்து அவங்க வந்து அவங்களோட கோரிக்கைகளை வந்து ரொம்ப உறுதியாக கேட்பாங்க. எப்படி சொல்கிறதுன்னா, லோக்கலால் ஒரு பிரச்சனை பண்ணுறதுக்கு வெளியூர்லேருந்து ஒருத்தன் வந்து அவன் உரிமை கேட்கறதுக்கு விஷயம் இருக்குல்ல, பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, அவன் உரிமை கேட்கறது. லோக்கலாக போது அவன் வந்து லோக்கலில் இருக்க ஆட்களும் சேர்ந்து வருவாங்க. தொழிலாளர் அல்லாத மற்றவங்களும் வந்து சேர்ந்து வந்து அங்கே ஒரு போராட்டம் பண்ணுறதுக்கு, ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இது மக்கள் கூடுறதுக்கான ஒரு வாய்ப்பு சூழ்நிலை ஏற்படும்.
ஈஸியாக வந்து மக்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாங்க.
இது வெளியிலேருந்து வரும்போது வந்து அந்த பிரச்சனை இல்லை இல்லைங்களா? அதனால் வந்து லோக்கல் ஆளுகள் கிடையாது.
இப்போ வந்து இவ்வளோ பணியிடங்கள் வந்து நிரப்பாதனால என்ன மாற்றம் தமிழ்நாடு அரசியலுக்குள்ள, தமிழ்நாடு அரசாங்கத்துக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு?
ம். இல்லை, இப்போ இதுவும் ஒரு முக்கியமான ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. இப்போது நிறைய அரசு அலுவலகங்களில் போய் நான் பார்த்துருக்கேன். தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் போய் மனுக்கள் போட்டு நான் இப்போ நிறைய அரசு அலுவலகம் ஆய்வு பண்ணதுக்கு போயிருக்கேன். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அரசு அலுவலகங்களில் ஒரு போதிய அலுவலர்கள் அல்லது பணியாளர்கள் இல்லாததுனால வேலை ஸ்தம்பிச்சு நிற்கிது.
ம்.
அவங்க செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாமே ஸ்தம்பிச்சு நிற்கிது. என்ன பண்ணுறாங்க, ஒரு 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 படிநிலையில் வந்து ஒரு இபிஏயே எடுத்தீங்களேன், மேலே சி இருக்கார், அவர் கீழே எஸ்சி இருக்கார், அவர் கீழே டி இருக்கார், அவர் கீழே வந்து ஏடி ஏஐ இருக்காங்க.
ம்.
அது கீழே வந்து ஃபோர்மேன், கேங் ஒயர்மேன் இவங்களாம் அந்த கேட்டகரின்னு வச்சுக்கலாம். இப்போ ஃபைல் ஒரு மூவ் ஆகி கொண்டு போகணும்.
ம்.
ஒரு ஒரு இடத்துக்கு வந்து ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வந்து சேங்ஷன் பண்ணணும்னு வச்சுங்களேன். ஒரு ஐயாயிரம் மக்கள் தொகை இருக்கிற இடத்துல வந்து டிரான்ஸ்ஃபார்மர் படுத்தலை, ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கேவி டிரான்ஸ்ஃபார்மர் அங்கே போகணும்னு வச்சுங்களேன். இது வந்து எஸ்சி வந்து சேங்ஷன் பண்ணணும்.
ம்.
இப்போ ஏஐ வந்து ஒரு ஃபைல் வந்து அனுப்புகிறாரு, இது போல் இந்த இதில் டிரான்ஸ்ஃபார்மர் வைக்க வேண்டியிருக்குன்னு சொல்லிட்டு ஏஐ அனுப்புகிறோன்னு வச்சுங்களேன். நடுவில் ஒரு ஏடி இல்லை, டி இல்லை, இது ஸ்தம்பிச்சு நிற்கிது.
ம்.
எஸ்சி வரைக்கும் போகணும் அந்த ஃபைல், எஸ்சி வரைக்கும்.
ம்.
இப்போ நடுவில் டி இல்லைன்னா என்ன ஆகும்? இந்த வேலை போய் ஸ்தம்பிச்சு நிற்கிது.
ஆ, அவர் கையெழுத்து போடணும்.
அவர் கையெழுத்து போடணும், அவர் ஒப்புதல் கொடுக்கணும், அவரும் போய் ஆய்வு பண்ணிவிட்டு ஒரு ஆய்வு அறிக்கை கொடுக்கணும். ஆமாம், இந்த இடத்துல வந்து இவ்வளோ பேர் மக்கள் இருக்காங்க, இவங்க கூடுதலாக ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் தேவை இருக்குது அப்படின்ற போல் வந்து அவர் ஒரு ஆய்வு அறிக்கை ஒன்று கொடுக்கணும்னு வச்சுங்களேன். இப்போ அங்கே டி இல்லை, ஏற்கனவே பக்கத்தில் இருக்கிற டி வந்து என்ன பண்ணுவார், அவரும் வந்து இன்சார்ஜ் போடுவாங்க. அவர் வந்து பார்த்துட்டு அதுக்கு அதுக்கு தகுந்தாப்போல் அவர் கொடுக்கணும். அந்த வேலையும் பார்க்கணும், இந்த வேலையும் பார்க்கணும். அவர் ரெண்டு வேலையை பார்த்துட்டு வரதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த டைம் இப்போ ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே கொடுக்கல. அப்போ அந்த ஃபைல் அங்கே தேங்கி நிற்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுது. ஸோ இந்த நிலையில் தான் இன்றைக்கி தமிழ்நாடு அரசு இருக்குது.
இல்லை, நீங்கள் வந்து இவ்வளோ ஆர்டி போட்டு வாங்குறீங்க, உங்களுக்குன்னு ஒரு நோக்கம் இருக்குல்ல. திமுக ஆட்சியை திமுக அரசு வந்து விமர்சனம் பண்ணுறது நோக்கமாக எடுத்துக்கலாமா?
இல்லை, அது கண்டிப்பாக அது போல் கிடையாது. தகவல் பெறும் உரிமை சட்டத்தோட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, அரசு அலுவலகங்களில் நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து வெளிப்படைத்தன்மை வேணும், மக்களுக்கு வந்து என்னன்றது புரிய வரணும். அது ஒரு அது ஒரு முக்கியமான நோக்கம். ரெண்டாவது வந்து என்னென்னா, அரசு என்ன தவறு பண்ணிச்சுன்னா ஆர்டிஐ மூலியமாக வந்து நம்ம சுட்டி காட்டலாம். அரசு தவறு பண்ணதோ இல்லை இது போல் விஷயங்களை வந்து வெளியே கொண்டு வரணும், மக்களுக்கு தெரியப்படுத்தணும். இப்போ இது அரசாங்கமே முன் வந்து சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். இவ்வளோ வேக்கன்ட் இருக்குன்றத சட்டசபையில் வந்து சொல்லியிருக்கணும். அவர் சொல்லலை, அவங்க சொல்லலை. இப்போ நாங்கள் எங்களை போல் ஆர்டிஆர்வர்கள் இதை எடுத்து வெளியே சொல்கிறோம்.
இல்லை, எதிர்கட்சிக்காரங்களும் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்கல்ல.
அது எப்படின்னு அந்த மக்கள் தான் முடிவு பண்ணணும். அது இது வந்து இப்போ இப்போ எதிர்கட்சி தான் கேட்கணும். இதை எதிர்கட்சி கண்டிப்பாக கேட்கணும், கேள்வி கேட்டிருக்கணும். அவங்க கேட்கல. நாங்கள் இது போல் சமூக ஆர்வலர், ஆர்டிஆர்லாம் சேர்ந்து இதில் வெளியே கொண்டு வரோம். இதை வந்து அரசாங்கத்தை வந்து நாங்கள் இழிவுபடுத்தணும்னோ இல்லை வந்து இந்த ஆட்சியை வந்து நாங்கள் வந்து வேறு ஏதோ ஒரு த தப்பான நோக்கத்தில் செய்யணுன்றது எங்களுக்கு நோக்கம் கிடையாது. இது மக்களுக்கு தெரியப்படுத்தணும். குறிப்பாக அது முதல்வருக்கே தெரியப்படுத்தணும். முதல்வருக்கே தெரியுமான்றது தெரியல,
அவருக்கு தெரியாமையா இருக்க போது இவ்வளோ பணியிடங்கள் தனக்கு கீழே இருக்கிற ஆட்சியில் வந்து இயந்திரங்கள்ல இவ்வளோ குறைபாடுகள் இருக்குன்னு அவர் தெரியாமல் இருக்குமா?
தெரிஞ்சிருக்கலாம். நான் நினைவுபடுத்துகிறேன்னு வச்சுங்களேன், இதை நினைவுபடுத்துகிறோம், அவ்வளோதான்.
ம். நீங்கள் நேர்காணலுக்கு வரும்போது இவ்வளோ லெட்டர்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கீங்க, இது என்னது முதல்ல?
இதெல்லாம் அந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் போட்டு கேட்ட ஆவணங்கள் தான்.
இது எல்லாமே நீங்கள்
இது எல்லாமே அந்த வேக்கண்ட் லிஸ்ட்டுக்காக போட்டது மட்டும்தான்.
இப்போ வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து இவ்வளோ பணியாளர்கள் வந்து நியமனம் செய்யாமல் இருக்குது, இது முறைகேடுன்னு எடுத்துக்கலாமா, இல்லை ஊழல்னு எடுத்துக்கலாமா, இல்லை அரசு வந்து செய்கிற தவறு, இல்லை மக்களை ஏமாற்றுறதுன்னு எடுத்துக்கலாமா?
ம் ம் இல்லை, இது எதுலேயுமே வரதுக்கான வாய்ப்பு, ஏன்னா இது ஊழலில் வராது கண்டிப்பாக.
இது எந்த கேட்டகரியில் வருது அப்போனா?
இது ஊழல் கிடையாது, இது வந்து கவனக்குறைவுன்னு சொல்லலாம்.
ம், ஆட்சியாளர்களோட கவனக்குறை.
ஆட்சியாளர்களோட கவனக்குறைவு. இவ்வளோ பொறுப்பு உள்ள, அதை இவ்வளோ பொறுப்புகள் வந்து நிரப்பப்படலை அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து நிர்வாகத்தில் சீர்கேடு ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதை வந்து பார்த்து அந்த
இல்லை, இவ்வளோ பெரிய குறைபாடு கவனக்குறைவாக இருக்குன்னா பாதிக்கப்படுறது மக்கள், மாணவர்கள் தானே.
ஆமாம் ஆமாம் எல்லாமே பாதிக்கப்படும். அரசு இயந்திரமே மொத்தமாக பாதிக்கப்படும், கண்டிப்பாக பாதிக்கப்படும்.
ம்.
இதில் மாற்று கருத்து இருக்காது.
ஓகேண்ணா, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விடையளிச்சமைக்கு நன்றி. தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.